மாற்றத்தின் மண் விழித்திரு தமிழா.
உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம்னா, நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியர்களை தவறா வழி நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரவலா வந்துட்டு பல ஜமாத்தை சார்ந்தவங்க இரண்டு பேர் உட்காந்துக்கிட்டு பேசுறது, நாம் தமிழர் கட்சி ஆர்எஸ்எஸ் பின்புலமா போயிடுச்சு, ஆர்எஸ்எஸ் கருத்துருவாக்கத்து தெளிவா தெ தெரிஞ்சிடுச்சு, ஆர்எஸ்எஸ் பெற்ற எடுத்த பிள்ளையா நாம் தமிழர் கட்சி உறுதியாயிடுச்சு, முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியர்களை வைத்து பெரியாரை எதிர்த்து பெரியார் தான் இந்த மண்ணுக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்கு, முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் தவறா வழி நடத்துது நாம் தமிழர் கட்சி இப்படின்ட்டு யார் சொல்றான்னா, பெரும்பாலும் இஸ்லாமியர்களா இருக்கக்கூடிய பல உறவுகள் திராவிட கட்சிகளுக்கு ஆதரவு நிலைப்பாடுல இருக்கிறவங்க, தௌஹீத் ஜமாத்துல முன்னாள் தலைவராக இருந்த பிஜே, இவங்க எல்லாருமே இப்ப பெரிய அளவுல நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் ஆர்எஸ்எஸ்க்கு உறுதுணையா நிற்கிறாரு, அவர் தமிழர்களுக்கான அரசியல் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு ஆஹ் பிளவுவாத மதவாத அரசியலை முன்வைக்கிறாரு, அவர் தமிழ் தமிழர்களுக்கான அரசியலை முன்வைக்கல எப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களுடைய ஒரு நான்கு வேட்பாளர்களை அறிவிச்சது மிகப்பெரிய ஆஹ் எப்படி சொல்றதுன்னா ஒரு பின்னடைவு வந்துடுச்சு அந்த தொகுதிகளில். இஸ்லாமியர்கள் வாக்குகளை பிரிப்பதற்காக வந்துட்டு இந்த இஸ்லாமியர் வேட்பாளராக போட்டிருக்காங்க, ஆஹ் எல்லா இஸ்லாமியர்களும் அவங்க வாக்களிப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க தவறான ஒரு தவறான முடிவு எடுத்துட்டாங்க. நீங்களே சொல்லிட்டு நீங்களே எதற்காக இதெல்லாம் பேசுறீங்கன்னு தெரியல. இப்ப முழுக்க முழுக்க என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்னா, பெரியார் அவர்களை இழிவுபடுத்துவதற்காகவே இஸ்லாமியர்களை வந்து அவர் பயன்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான ஒரு கருத்து உருவாக்கத்தை உருவாக்குறாங்க. அடுத்த கட்டமா என்ன சொல்றாங்க, இஸ்லாமியரே தவறா வழி நடத்துறாரு, இஸ்லாமியர்கள் மார்க்கத்தின்படி இல்லாம தவறான வழிகாட்டுதல் படி போறாங்க அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் இஸ்லாமியர்கள் மீது வைக்கப்படும்படியாக நாம் தமிழர்கள் இருக்கிற உறவுகள் மீது வைக்கப்படுது. நான் என்ன கேட்கறேன்னா, அடிப்படையில இது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களாகிய உறவுகள் எல்லாரும் கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயமா நான் சொல்றேன். நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டு பதினைந்து ஆண்டு காலம், அந்த பதினைந்து ஆண்டுகள் ஆண்டுகளுக்கு முன்பாக இஸ்லாமியர்கள் முழுக்க முழுக்க மார்க்கத்தின் வழியா தான் எல்லாருமே நடந்துகிட்டு இருக்காங்களான்றது என்னுடைய ஒரு கேள்வியா இருக்கு. அதுக்கு அதுக்கு எத்தனை பேர் ஆஹ் அண்ணன் சீமான் மீது வன்மத்தை வந்து விதைக்கிறீங்களோ, நாம் தமிழர் கட்சி வன்மத்தை விதைக்கிறீங்களோ, அவங்க அந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி போயிடுங்க. அப்படியே இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துன்னு வச்சுக்கோங்க, இரண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி காலகட்டத்துல இஸ்லாமியர்கள் எல்லாருமே வந்துட்டு எல்லாருமே ஒழுக்கமாகவும் மார்க்கத்தின் அடிப்படையில தான் எல்லா உறவுகளும் போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதாரணத்துக்காகவாவது எதனா விளக்கமா சொல்ல முடியுமான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. மார்க்கத்தின் வழியே இஸ்லாமியர்கள் ஆஹ் பின்பற்றாமல் இருக்கிறது முழுக்க முழுக்க காரணமே இந்த திராவிடம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொரு மதத்துக்கும் அந்த மதத்தின் அடிப்படையில அந்த இறை வழிபாடு என்பது எல்லாருமே வழிபடக்கூடிய ஒரு விஷயம். இஸ்லாம் மார்க்கம் பாத்தீங்கன்னா ஐந்து வேளை தொழுகை கண்டிப்பாகவே வந்து தொழக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இன்றைய காலகட்டம் வரைக்கும் அதிகப்படியாக பாத்தீங்கன்னா ரம்லான் மாத காலங்கள் மட்டும் பள்ளிவாசல் நிரம்பி வழியும், அப்புறம் வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகையில் பள்ளிவாசல் நிரம்பி வழியும், அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா பள்ளிவாசல் பெரிதாக பாத்தீங்கன்னா நிரம்பியே இருக்காது. பள்ளிவாசல் உள் அரங்கம் சொல்ல உள்ள இருக்கிற அந்த இடம் கூட பாத்தீங்கன்னா வரிசைகள்னு சொல்லுவாங்க, அந்த வரிசைகள் கூட.